தேங்க்யூ சார் ட்ரெய்லர் பார்த்தப்பவே எங்களோட யதார்த்தமான நடிப்பு வந்து நம்ம எல்லாருமே கவர்ந்துருக்கோன்னு நினைக்கிறேன் எஸ் த மோஸ்ட் பிரிட்டியஸ்ட் அண்ட் கார்ஜியஸ் பிரியாலா பிரியாலயா அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் ட்ரெண்டிங் ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கும் மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி என்னோடய ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள் தேங்க் யூ பிரெஸ் அண்ட் மீடியா ஃபார் ஸ்பெண்டிங் யோ வேல்யூபிள் டைம் அண்ட் கவரேஜ் எங்களுக்காக உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்கி இங்கே வந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய நன்றிகள் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஆனந்த் சார் அண்ட் மீனாட்சி மேம் மீனாட்சி மேம் நான் மீட் பண்ண ஒன் ஆஃப் த போல்டெஸ்ட் விமன் நம்மளோட குட்டி குட்டி கான்வர்சேஷனில் கூட தில் பி லாட் ஆஃப் லேர்னிங் மேம் யூஆர் ட்ரூலி இன்ஸ்பைரிங் யூ சார் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ ட்ரெண்டிங் ஒரு ஆடிஷன் கால் ரெண்டு கஷ்டமான சீன்ஸ் இது நம்ம க்ளியர் பண்ணிட்டோம் நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை ரெண்டு விஷயம் ஒன்று நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம ஃபுல் டூ ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம் அதை ஹோல்டு பண்ணணும் அண்ட் ரெண்டாவது விஷயம் படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம் வரேன் சார் அதுக்கு நான் வரேன் அப்புறம்தான் புரிஞ்சுது ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் அது இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஸோ நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய பெஸ்ட் எஃபர்ட் போட்டோம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆஃப் கண்டினியூஸ் யூனோ எக்ஸ்டென்சிவ் எக்ஸாஸ்டிங் டயரிங் ஹாப்பி ஒரு இமோஷனல் ரோலர் கோஸ்டர் தான் வந்து ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வில் ஆல்வேஸ் ஸ்டே க்ளோஸ் டு மை ஹார்ட் அண்ட் இந்த படம் எனக்கு என்னோட கரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் சிவா சார் ஷிவா சரோடய ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும் தேங்க்ஸ் ஃபார் பிலீவிங் இன் மீ சார் தேங்க்ஸ் ஃபார் காஸ்டிங் மீ ஆஸ் மீரா இன் ட்ரெண்டிங் ட்ரென்னிங் இஸ் லாட் அண்ட் லாச் ஆஃப் லேர்னிங் ஃபார் மி தேங்க்யூ வெரி மச் சார் அண்ட் ரெண்டாவது ரீசன் நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ அவர் பேர்லேயே தெரியும் உங்களுக்கு கலை அரசன் த கிங் ஆஃப் ஆர்ட் ஸோ அவர் அவர் படங்களில் அவர் கேரக்டர் மூலமாக அவர் கிரியேட் பண்ண இம்பேக்ட் எ எவ்வளோ பெருசு அப்படி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ இட் இஸ் நாட் அ ஜோக் டு அப் வித் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் ஆஃப் இந்தியன் சினிமா கலை சார் மாதிரி தேங்க் யூ ஸோ மச் சார் யூஆர் வெரி ஃப்ரெண்ட்லி அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணிவிட்டு செட்டில் தேங்க்ஸ் சார் இட்ஸ் இட்ஸ் லாட் ஆஃப் லேர்னிங் ஃபார் மீ என் கலை சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் லைக் பெசன்ட் ரவி சார் பிரேம் சார்லாம் என்னோட ஃபேவரட் ஆக்டர்ஸ் நம்ம அவங்க படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம் ஸோ அவங்களோடலாம் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுங்கிறது வந்து இட்ஸ் ட்ரூலி பிளெஸ்ஸிங் சார் யூ வெரி மச் அண்ட் தேங்க்ஸ் வித்யா மேம் அம்மா கேரக்டர் பண்ணாங்க அண்ட் அலெக்ஸ் சார் வந்து அவர் சொன்னார் இன்றைக்கி நான் வரணுமா வேணாமான்னு யோசித்தேன் அப்படின்னு நீங்கள் இல்லைன்னா அந்த படமே இல்லை சார் அதுதான் உண்மை இட் லைக் த வெரி மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பார்ட் ஆஃப் ட்ரெண்டிங் சச் அ போல்ட் அண்ட் பயங்கரமான ஒரு வாய்ஸ் நான் உங்கள் வாய்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஃபேன் ஆகிட்டேன் தேங்க் யூ டிஓபி பிரவீன் சார் வெரி பியூட்டிஃபுல் ஃப்ரேம்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் எக்ஸ்பிட்டிஸ் டு மேக் இட் லுக் ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க அது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப சூப்பர் அண்ட் வெரி கிளாஸி அவுட் பார்க்குறப்போ தேங்க் யூ பிரவீன் சார் அண்ட் நாகூரன் எடிட்டர் சார் ஐ நோ இட்ஸ் நாட் எ ஈஸி ஜாப் த்ரில்லர் படத்தோட எடிட்டிங் பண்ணுறது தேங்க் யூ சார் ஹோல் ஆஃப் டைரக்ஷன் டீம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி விஜய் ஜி இஸ் லைக் மோர் ஆஃப் மை ஃப்ரெண்ட் ரைட் நோ அருண் சார் தினேஷ்ஜி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இல்லைனா அவ்வளோ யூனோ சென்சிபிளான ஒரு இன்டென்ஸான சீன்ஸ் எல்லாம் அவங்க சப்போர்ட் இல்லைனா பண்ணிக்கவே முடியாது தேங்க்யூ வெரி மச் அண்ட் பிரியா கலை தேங்க்ஸ் ஃபார் தி பியூட்டிஃபுல் அவுட்ஃபிட்ஸ் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் த சென்ஸ் தட் யூ காட் டுவர்ட்ஸ் அவுட்ஃபிட்ஸ் கலர்ஸ் எல்லாமே இட் இஸ் வெரி இன்ஸ்பைரிங் தேங்க்யூ ப்ரியா அண்ட் ஸ்ரீகாந்த் சார் யுவர் சச் அ ஸ்வீட் ஹார்ட் யுவர் லைக் ஸ்போர்ட் அண்ட் ரோ ஒரு பில்லர் இது இந்த அளவுக்கு வந்ததுக்குன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீ சார் அண்ட் தேங்க்ஸ் சாம் ஃபார் ஜாயினிங் அஸ் உங்கள் வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இது ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு அண்ட் எண்ணிலே எண்ணிலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடிக்டிவ் ட்ராக் படத்தோட ஓவரால் விஷயமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு வித் யோர் மியூசிக் தேங்க் யூ சாம் அண்ட் என்னோட மேனேஜர் அண்ட் த பிஆர்ஓ சதீஷ் தேங்க் யூ ஸோ மச் சதீஷ் யுவர் அ பிகஸ்ட் சப்போர்ட் சிஸ்டம் ஃபார் மீ ஆல்வேஸ் ஸோ படம் ட்ரெண்டிங் இட் இஸ் அபவுட் த வ்ளாகர் ஒரு வ்ளாகிங் கப்பிள் பற்றின ஒரு படம் ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் எஜ் ஆஃப் த சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம் இட் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும் எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் பாருங்கள் முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் நன்றி ஸோ இவரை பற்றி எல்லாருமே நிறையா சொல்லிட்டாங்க பட் நடிகை பிரியாலயா அவர்கள் சொன்னது வந்து நல்லா இருந்தது கிங் ஆஃப் ஆர்ட்ஸ் இல்லையா கலவரசன் அவர்களை பேச அழிக்கிறேன் ஆல் எல்லாேருக்கே வணக்கம் ரொம்ப நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க பிரசன் மீடியா எல்லோருக்கும் நன்றி ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் நான் லீடாக இது மாதிரியும் படங்கள் நடிச்சிருக்கேன் சிலது இருக்குது சிலது ஃப்ளாப் ஆகிருக்கு அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் இட்டாகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக இருக்கும் சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டேன் உன்னாலாம் சும்மா ஆனந்தண்ணா அவர் பேர் நாங்கள் சிக்ஸ் பிஎம் ஆனந்த் தான் கூப்பிடுவோம் எங்கள் அண்ணன் செல்லம்மா அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா சா ரொம்ப நாளாவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம் அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணோம் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமாமில் பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டே இருந்தாலும் இப்போ சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தோம் ஆரம்பித்தா அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலாம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவு எடுத்தோம் பட் ஆனால் இனிஷியலாக நாங்கள் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பாக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபர்ஸ்ட்டு மா எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாத்திட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன் உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன் அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ண அதான் சிவ சிவராஜ் மீட் பண்ணேன் அவரு ஒரு செல்லமாக நான் நோலன் அப்படின்னு கூடுவோம் என்னன்னா வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது பேசுறதே ரொம்ப காதுகிட்ட வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு ரொம்ப சூப்பரா டேரக்ட் பண்ணார் என்னன்னா ரெண்டே கேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா பெசன் ரவி அண்ணா இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர் உணருக்கு மேம் நடிச்சிருந்தாங்க சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட் பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக டூ ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கிறோம்னா அது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம மாதிரி ஆஃப் ஃபீல் ஆகலாம் இல்லைனா வந்து ஒரே மூஞ்சியில் பாக்குது போர் அடிக்கலாம் பயங்கரமாக நடிக்கணும் அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்வ் பண்ணும் அப்படின்னும்போது ஃபீமேலாக லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணாங்க உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க பிரியா உண்மையாக நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க நம்ம பற்றி அவ்வளோ இல்லை நம்ம பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது சாம் தான் ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும் நம்ம என்ன நமக்கு நம்மளை வரைக்கும் நம்ம பயங்கரமாக மாதிரி இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் அப்படி இல்லை நம்ம வந்து இப்போ மியூசிக் கேமரா அதில் வ நம்ம வைக்கப்போகிற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன் நான் வந்து எப்போவுமே டேரெக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புகிறேன் நான் சினிமாவில் ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷன்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும் ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும் பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் க்ரியேட் ஆகலாம் ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம் சாம் நீங்கள் வரீங்கனோடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன் ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னா ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம் அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு ஸோ அதுக்காக சாம்மை நாங்கள் கேட்டோம் கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார் அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சாம் தேங்க்யூ ஸோ மச் மாதிரி பிரவீன் தேங்க்ஸ் டா தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமரா மேலே நான் வந்துவிட்டேன் நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒன்று பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் த ப்ரொடக்ஷன் மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார் தேங்க்யூ பிரவீன் மீன்ஸ் அலாட் அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் ரொம்ப நன்றி அப்புறம் ப்ரோ அவர் நீங்கள் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் நடித்ததுக்கு அலெக்ஸ் அலெக்ஸ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா டாலிங் உட்காருங்க ப்ளீஸ் ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது ஏன்னா அலெக்ஸ் நீங்கள் ஏன்னா ந இப்போ ஒரு படத்தில் நடிக்கும்போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா நாளைக்கு அதை ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டே அவன் அந்த படத்தில் பார்த்தண்டான்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன் நான் சில படங்கள் நடித்து டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும் ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன் அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும் நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன் நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படிமா ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வருவேன் செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் நான் ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக ஆட்ஸ் ஆஃப் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க நிறைய படங்கள் பண்ணுவீங்க ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க தேங்க்யூ சாரிகாமா ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க இந்த மாதிரி சின்ன படங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி தென் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும் ஒரு சில சந்தர்ப்ப காரணங்களால் வர முடியல ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு ஈவன் சருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணார் அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுறேன் கலை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு நன்றி சார் ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் தென் ம மை மச்சான் சீக்கா வந்து நிறைய உண்மையாகவே ஒரு படம் நான் இப்போ ஆடி எல்லாம் எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்க ஒரு படத்துக்குள்ளே ஒரு கோடி பிரச்சனை இருக்கும் அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆகியிருக்கே இருக்காது கண்டிப்பாக எல்லா படத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமாக அது அது ஒருத்தரோட மூடாக இருக்கலாம் இல்லைனா நேர காலமாக இருக்கலாம் இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம் ஏதாவது இருக்கலாம் சில பேர் கோவத்தை உருவாக்கும் சண்டை வரும் பிரச்சனை வரும் எல்லாமே வரும் அதே மாதிரி எல்லா படத்துலேயும் இருக்க மாதிரி இதுலேயும் இருந்துது பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆனந்த அண்ணாவோட மூட்ஸ் அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது எல்லா ஆர்டிஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணுறது சீக்காக தான் பார்த்துக்கிட்டா ரொம்ப தேங்க்ஸ் டா நீ வந்து இத்தனைக்காக அவங்க நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே தரல அது இல்லாமல் எங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறான் ஃபார் த லவ் தேங்க்யூ ஸோ மச் மச் லவ் யூ ஸோ மச் மீன்ஸ் அ கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க அது சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுனா இன்றைக்கி வந்து ஒரு கன்டென்ட்டு தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும் அது என்ன படன்றதை அது ரிலீஸ்க்குற மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும் பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள் நீங்கள் ப்ரெசன்ட் மீடியான்னு மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலே மிகப்பெரிய படம் ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்டியூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க இந்த பாட்டில் எல்லாமே காஸ்ட்யூம் பண்ணாங்க தான் பண்ணிணாங்க தேங்க்யூ பிரியா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கேன் அதித்தி லவ் யூ அதித்தி ஸோ தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய டேரக்டராக வருவார் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த படத்துக்கு இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தன் நான் கூட ஃப்ரெண்ட்ஸு அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தனோடய இப்போ அவரோட ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் அவர் தான் அந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி மீனாக் அக்கா ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப அவங்க வந்து ஆனந்தண்ணா வந்து அமைதி அந்த கூட இவங்க கரெக்டாக பேசி ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாத்தையும் மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நாங்கள் க்ளூவா சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் வேறு மிஸ் பண்ணுறேன் இல்லைல்ல ஆ சாரி அப்புறம் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூடா ஏன்னா உண்மையாகவே இந்த படம் வந்து ரொம்ப அஸ்டன்ட் டேரக்டர் விஜய் எல்லாம் வந்து ஏன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்குள்ளே டே அண்ட் நைட்டு ஷூட்டு நம்ம ஒரே லொக்கேஷனு பயங்கர எக்டிக்காக இருந்தது அது நமக்கு மென்டலாகவே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு அப்போ சில நேரங்களில் நம்ம எதாவது அப்செட் ஆகிருக்கலாம் ஸோ அந்த மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணி இன்னி வரைக்கும் ஏன்னா ஒரு ஒரு சின்ன படம் வந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் வருதுன்னா நம்ம வெறுமனே இப்போ ஒரு பெரிய நமக்கு நம்மக்கேற்றவர்களை வந்து ஒரு சேல்ரி இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் சின்ன படம் என்னும்போது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு அட்ஜஸ்டிங்காக தான் இருக்கும் அந்த மாதிரின்ட்டு வெறும் அந்த ஆர்ட்டுக்காக அந்த பேஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு லவ் இருக்குல்ல அது வந்து உலகத்தில் எதுக்குமே இணைய ஆகாது ஸோ அந்த மாதிரி அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து ஏன்னா அஸ்டன்ட் டேரக்டர் எப்போ சொல்லுவோம் எது நடந்தாலுமே அவங்கள தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் கேமரா அஸ்டன்ஸ் எல்லாருமே ரொம்ப நன்றி அண்ட் பிஆர்ஓ அண்ணா அண்ட் டீம் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப சூப்பராக ஒரு ஏன்னா அவங்களும் அதே மாதிரி இந்த டீம் பெரிய பெரிய படங்களுக்குள்ள நான் பெரிய படம் சின்ன படம் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா இப்போ இதுக்குன்னு ஒரு இப்போது தான் அஸ் கமிங் பேக் டு தட் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் சொன்னிருக்கல அப்படி இருக்கும்போது இது கண்டிப்பாக இன்றைக்கி தேதிக்கு ஒரு சின்ன படமாக தான் ஃபீல் ஆகும் ஸோ அதுக்காக வந்து ஆனால் பேசப்பட்ட கண்டென்ட் பெருசாக இருக்கும் அந்த படத்துக்கு வந்து ஃபுல் எஃபர்ட் ஒரு பெரிய படத்துக்கு எப்படி போடுவாங்களோ எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுறாங்க தேங்க்ஸ் சதீஷ்னா அண்ட் டீம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி

என்னுடைய ஃபிலிம் இதில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுல பார்த்திங்கன்னா எல்லாருமே வளரணும்னு நினைப்பாங்க ஆக்சுவலி என்னென்னா சில படங்கள் பண்ணணும் சில படங்கள் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது அது ஏன் பண்ணக்கூடாதுன்னா இப்போ என்னை நான் வந்து ஒரு ஷோகேஸ் பண்ணணும் இல்லைனா என்னை பண்ணணுன்னா கொஞ்சம் பெரிய படங்களாகவே பண்ணிகிட்ருக்கணும் சில சில இருக்குது உங்களுக்கு தெரியும் இது தெரியாத ஒரு இது இல்லை பட் அதை மீறி வந்து ஒரு சின்ன படம் நான் அடிக்கடி நிறைய படங்கள் பண்ணுறேன் சின்ன படம் பெரிய படம்னு இப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவுமே இல்லை கடந்த இரண்டு வருஷமாக நமக்கு இங்கே ஜெயித்த படம் ஜெயிக்காத படம்னு மட்டும்தான் இருக்குது ஒன்ஸ் ரிலீஸ் ஆகுறது வரைக்கும் தான் அது ஒரு பெரிய படமாக சின்ன படமாங்கிறது இருக்கே தவிர ரிலீஸ்க்கு அப்புறமா இப்போ லாஸ்ட் வீக்கே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரிலீஸ் ஆனதில் மேக்சிமம் படங்கள் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அதில் எதுவுமே எனக்கு தெரிஞ்ச பெரிய படமாக இல்லை இந்த பெரிய படம்னு நம்ம எதை வச்சு நம்ம ஒரு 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 அளவுகோல் வைக்கிறோன்னா அதோட பட்ஜெட் அதில் நடிச்சிருக்கிறவங்க அதோட டைரக்டர் டெக்னீஷியன்ஸ் இதை வச்சு தான் பட் அண்ட் நம்பி மட்டுமே படம் எடுக்கிற ஒரு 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 இது மலையாளத்தில நிறைய படங்கள் அப்படி பண்ணுறாங்க அவங்களுக்கே தெரியும் ஸோ ஒரு சின்ன நாட் இருக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு எமோஷன் இருக்கும் இல்லைனா ஒரு சின்னதாக அந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு ஒரு கிளைமாக்சில் ஒரு ரிவீலிங்கோ ஏதோ ஒன்று ஒரு சம்திங் இருக்கும் ஸோ அப்படிப்பட்ட படங்கள் இப்ப ஹிட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் நிறைய படங்கள் வந்து தைரியமா ஒரு லைன் யோசிக்கிறாங்க தைரியமா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்றாங்க ஸோ அந்த வகையில் இந்த படம் நான் எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் கலை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிருந்தாரு பண்ணிட்டு இதோட ஒரு லைன் சொன்னாரு இதுல ரெண்டு பேர் நடிக்கிறாங்க நான் ஆல்ரெடி இதுக்குன்னால ஒரே ஒரு ஆள் நடிச்ச படம்லாம் பண்ணியிருக்கேன் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன் பட் இதுல ரெண்டு பேர் அப்படிங்கும்போது ரெண்டு பேர் ஏன் நடிக்கிறாங்க அப்ப ரெண்டு பேர் மட்டும் வச்சு படம் பண்ணும்போது போர் அடிக்காதா அப்போ அந்த அப்போ ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் என்னவா இருக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டு கேட்டு போகும்போது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்காக இருந்துச்சு லைன் ஆக்சுவலி ஏன்னா இப்போ நம்ம நார்மலை இப்போ யூடியூப் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும் இப்போ ஃபோன் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நார்மலா இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும் இல்ல எதையாவது ஒரு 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 ஸ்டோரியோ இல்ல ஒரு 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 வீடியோ இல்லைன்னா ஒரு நார்மலான ஒரு போட்டோ போடுறதுக்கான பர்பஸே என்னென்னா முதல்லாம் பார்த்தீங்கனா மேடை கிடைக்காது இப்போ ஒருத்தவங்க பாடுறதுக்கோ இல்லை வந்து தன்னோட திறமையை காமிக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் தன்னோட தான் யாருன்னு காமிக்கிறதுக்கே இங்கே எல்லாேருக்குமே ஒரு மேடை தேவைப்படும்போது போது அது சோஷியல் மீடியா பயங்கரமாக ஆக்குப்பை பண்ணுறது லாஸ்ட் ஒரு செவன் எயிட் இயர்ஸாக ஸோ ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் போடணுங்கிறது அதுக்கு பின்னால் வந்து மணி மோட்டிவ் கிடையாது ஃபஸ்ட்டில் ஃபேம் தான் நம்மளை எல்லாருக்கும் தெரியணும் நாலு பேர் நம்மள லைக் பண்ணணும் நம்மளை வந்து என்ன சொல்கிறது அது அது விரும்புகிறாங்க அது வந்து ஒரு ஒரு போலித்தனமானது தான் ஆனால் ஒரிஜினலாக அவங்க அப்படி இருப்பாங்களான்னு தெரியாது ஒரிஜினலாக அவங்க அப்படி ரியல் கேரக்டராக இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது ஆனால் ஒரு மறைமுகமாக ஒரு போலித்தனமான ஒரு போஸ்ட்டில் நம்ம அது லைக் எதிர்பார்ப்போம் ஸோ இது இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இப்போ எப்படி வந்து நிற்கிதுன்னா என்ன எப்படி பண்ணலாம் என்ன பண்ணால் லைக் அதிகமாக வருங்கிறதுக்காக தன்னுடைய என்ன சொல்கிறது அவங்க ரியலாக இல்லாமல் கொஞ்சம் ஃபேக்காக ஃபீல் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க அது மீடியாவுக்கு அப்புறமா லேட்டராக தான் வருது நம்ம போடுற ஒரு வீடியோ நிறைய பேர் பார்க்கணுங்கிற ஆசை அப்படி பார்க்க வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத இப்படி இப்படி எல்லாமே அது பிஸ்னஸ் ஆகுது அதுக்கப்புறம் ஓ காசு கொடுத்தா அதுக்கப்புறம் நிறைய பேர் இது அப்படின்னு ஒன்று பிஸ்னஸ் ஆகுது ஸோ மனுஷ மைண்டு ஒரு பணத்தை நோக்கி போகுது ஃபேமை நோக்கி போகுதுங்கிற ஒரு கான்செப்டு அதில் ஒரு ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு நடுவில் அந்த அந்த ஒரு எமோஷனும் அந்த ஒரு கோபமும் எப்படி வந்து அவங்கள வேறு மாதிரி மாற்றுதுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இந்த படம் ஸோ எனக்கு ரொம்ப ரியலாக தோணுச்சு பிரசண்டில் நடக்கிற ஒரு விஷயமாக தோணுச்சு அதனால் இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா நமக்குமே இப்போ ஒரு மியூசிக் பண்ணுறதுக்குங்கிறது பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனே ஒரு ஒரு இன்ட்ரோ ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ ஒரு ஃபைட்டு இப்படியெல்லாம் பண்ணுறதை விட ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு மனசுக்குள்ளே இருக்கிற எமோஷன்ஸ் பட் காமிச்சிக்கிற மாட்டாங்க வெளியில் ஏன்னா கோவமாக இருந்தால் நான் கோவமாக இருக்கேன்னு உள்ளே தெரியும் ஆடியன்ஸுக்கு தெரியும் ஆனால் அதை வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க பட் அந்த கோவத்தை மியூசிக்கில் காமிக்கணும்னு இருக்கும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சீன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் நிறைய இருந்ததுனால இந்த படம் பண்ணணும்னு ஆசை இது வந்து ரீசன் ஒன்று ரெண்டாவது ரீசன் வந்து இதோட டைரக்டர் ஆக்சுவலி அவர் யாருன்னு கேட்கும்போது அவர் இதான் ஃபஸ்ட்டு படம் எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணுறவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு ஒரு ஒரு டவுட் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் அது அப்புறம் மெயின் அவர் என்னென்ன அவர் வந்து இதுக்கு முன்னால் அவர் வந்து போலீஸில் இருந்தார் அதில் இருந்து ரிசைன் பண்ணிட்டு தான் இந்த படம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ ஓகே எல்லாேருமே இருந்து வருவாங்க ஸோ இப்படி வரும்போது அவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து ரிசைன் பண்ணிட்டு படம் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வராரு அப்படிங்கும்போது அவருடைய அந்த ஒரு தாகம் அது படத்து மேலே இருந்தது ஸோ ஸோ அப்போ ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்புறம் இதோடய ப்ரொடியூசர்ஸ் அவர் இதில் ரொம்ப இன்வால்வ்மெண்ட் ஆக்சுவலி அவரும் ஆக்சுவலி கலையுமே என்னென்னா இந்த படம் வந்து அவங்க வந்து எப்படியாச்சும் நம்ம இதில் வரணும் அப்படிங்கிறதுல ஆசைப்பட்டாங்க நம்மளுமே வந்து ஒரு பில்டப்பு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை கண்டென்ட் நல்லா இருந்தால் படம் பண்ணுவோம் பட் ஏதோ வகையில் நமக்கு என்ன ஆகுனா எல்லா படமுமே பார்த்திங்கன்னா ஒரு தடவை ஒரு மதுரையிலேருந்து ஒரு கால் வந்தது ஆக்சுவலி என்ன வேணால் அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வித்தியாசமான படம் பண்ணுறோம் பாங்க எல்லாரும் வர எல்லாருமே முதல் சொல்லக்கூடிய பயங்கர வித்தியாசமான படம் அப்படின்னோடனே சரி ஓகே நம்ம கேட்கலாம் என் நம்பர் எப்படியோ வாங்கி கடைசியில் அவர் என்ன சொன்னார் இந்த படத்தில் மொத்தமே மூணு பேர் தான் சார் அப்படின்னாரு ஏன்னா சரி மூணு பேர் நடிக்கிறாங்க போகலன்னு நினச்சேன் அதில் என்னன்னா அவரே தான் நடிக்கிறார் அவர் தான் டைரக்டர் அவர் தான் எடிட்டர் எல்லாமே அப்புறம் கேமரா யாருங்கன்னா அவர் என் ஃப்ரெண்டு சார் அவர் அவர் எடுப்பார் அப்படின்னாரு சரி எவ்வளோ பட்ஜெட் வச்சுருக்கேன் இப்போ தான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் சார் நான் லோன் அப்ளை பண்ணி எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டால் அவரோட பட்ஜெட்டே ஒரு டூ லேக்ஸ் அந்த மாதிரி ஏதோ எடுக்கிறேன் நீங்கள் மியூசிக் வந்தீங்கன்னா சூப்பராக நம்மளாம் சேர்ந்து பண்ணிடலாம்ரு ஸோ இது நீங்கள் நம்ப மாட்டேங்க இது நான் ஏதோ இதுக்காக சொல்லலை நான் நான் இப்போ அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா சார் நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் உங்கள் கான்செப்ட் நல்லா இருக்குது எடுக்க முடியாது ஏன்னால் இந்த மாதிரி வரும்போது இது அடுத்த கால் வந்து ஒரே இதே மாதிரி ஒருத்தங்க சொல்லும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களா இதே மாதிரி இன்னொருத்தங்க என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக காரணமாக என்ன ஸோ எல்லா படத்தோட அணுகுமுறையும் இப்படி தான் இருக்கும் ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்ச படம் இது ரெண்டு பேர் நடிக்கிறாங்களா அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் கதை கேட்க ஆரம்பித்தோம் கதை கேட்டாச்சுன்னா இது வந்து ஆக்சுவலி ஒரு பெரிய படம் இது இது வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக ஒரு பட்ஜெட்டாக வேணா சின்ன படமாக இருக்கலாம் பட்டு கண்டாக இது வந்து கன்ஃபார்மாக இது ஒரு பெரிய படம் அப்புறம் படம் நல்லா இருந்தால் கன்ஃபார்மாக ஓடும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எல்லாேருமே சாட்சி ஏன்னா ஒரு படம் ஆனாலும் ஒரு இப்போ இந்த படம் ஓடுது இது நல்லா இருக்குதுங்கிறத நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும் மற்றபடி இந்த படம் கண்டெண்டாக எனக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது இதோடய லைன் இந்த எமோஷன்ஸ் கூட விளையாடுற ஒரு விளையாட்டு ரீசெண்ட் டைமிங்கில் நிறையா எமோஷன் கூட கேம் விளையாண்டு அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் வச்சு நிறைய வெப்சீரிஸ் வந்துருக்கு நிறையா படங்கள் கூட வந்திருக்கு பட் இந்த படம் அந்த பேட்டனில் இல்லாமல் நமக்கு நம்ம ரியலாக நம்ம நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தவங்க நம்ம பக்கத்து வீட்டில் பார்க்குற ஒருத்தவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு எமோஷனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் ஸோ கன்ஃபார்மாக இந்த படம் பெரிய லெவல் ரீச் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது அதுக்கான எல்லா ஒரு குவாலிட்டியும் இந்த படத்துக்கு இருக்குது இதில் இதில் பண்ண டெக்னீஷியன்ஸ் கேமராமேனாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க பிரேம் சார் ரவி சார் எல்லாமே இவங்க எல்லாமே ஆக்சுவலி ரொம்ப சின்ன சின்ன ரொம்ப இல்லை இதில் என்ன சொல்கிறது மினிமமாக ஒரு அஞ்சாறு பேர் தான் நடிச்சிருப்பாங்க பட் சீன்ஸ் எல்லாமே உங்களை ரொம்ப கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறது கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் அப்படியே போயிட்டுருக்கும் அப்படின்னு அப்புறம் எல்லாருமே அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்துக்கு இந்த படம் சின்னதாக இப்படி ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் ஒரு ஒரு போக போக ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது ரொம்ப சந்தோஷம் என்னுடைய வரிசையில் நான் இருக்கிற வரிசையில் ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு படமும் சரி ஓகே சாம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாப் அப்படியே ஏதோ நல்லா பண்ணிகிட்ருக்கார் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கும் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த படம் என்னோடய மியூசிக்கில் ஆக்சுவலி சாங்காக இருக்கட்டும் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் பட் நீங்கள் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் இந்த படம் பெரிய வெற்றியடைய எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் தேங்க்யூ மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இது ஒரு சின்ன முயற்சி எங்களோடது ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாத இந்த படத்துக்கு உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் நல்லா தேவை இந்த படத்தில் வந்து முக்கியமாக கலையரசன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அவர் வந்து நல்ல நடிகருங்கிறது நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு விஷயம் இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அவருக்கு ஈக்குவலாக ப்ரியாலயாவும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க டைரக்டர் சிவராஜ் வந்து இந்த கதையை முத முதல்ல சொன்னப்போ வந்து அதோடய கிரக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சான்சியஸ் மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாத்துலேயுமே ரொம்ப மிரட்டியிருக்காரு சூப்பராக பண்ணியிருக்காங்க பிரவீனோட சினிமேட்டோகிராஃபியும் ரொம்ப நல்லாயிருக்கு இது இந்த முயற்சியை நீங்கள் எல்லோரும் வந்து நல்லா வரவேற்பு எங்களுக்கு உங்களோட ஆதரவை கொடுக்கணும் நன்றி